ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்கார சம்பவம் தொடர்பாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அதிரடியாக 3 பாசறைகளை களமிறக்கி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்கிறாரு. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த சில நாட்களாகவே தமிழ்நாட்டு அரசியல் களம் பற்றி எரியக்கூடிய ஒரு விடயமா இருப்பது அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயே அங்க படிக்கக்கூடிய மாணவிக்கு திமுகவை சார்ந்த ஒரு நபரால் இழைக்கப்பட்ட பாலியல் பலாத்கார சம்பவம் தான். இதுல இன்னொரு நபரும் சம்பந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்ட்டு முதலில் தெரிய வந்த நிலையில அதன் பிறகு பேட்டியளித்த சென்னை காவல்துறை ஆணையர் திரு அருண் IPS அவர்கள் இல்ல அதுல ஒரு ஆள் தான் சம்பந்தப்பட்டிருக்கிறாருங்கிற ரேஞ்சில முன்னுக்கு பின் முரணாக பேசியது பெரிய அளவு சர்ச்சையாக இருக்கு. அதன் காரணமாகவே எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த விவகாரத்துல சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்ட்டு கேட்டிருந்தாரு. அதை தாண்டி அதிமுக நேற்றைய தினம் அண்ணா பல்கலைக்கழகத்தை முற்றுகையிடக்கூடிய ஒரு போராட்டத்தை நடத்தியிருந்தாங்க. இன்றைய தினம் மாவட்ட தலைநகரங்களிலையும் அவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருந்தாங்க. அதே மாதிரி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சவுக்கால் தன்னைத்தானே அடிக்கக்கூடிய ஒரு போராட்டத்தை அரங்கேற்றி அனைவரையும் அதிர செய்திருந்தாரு. நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்துட்டு எந்த ஒரு செயல்பாடும் செயல்படாம இந்த விவகாரத்திலையும் மௌனம் காத்தது அப்படிங்கிறது அவருடைய ரசிகர்கள் மத்தியிலேயே பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருந்துச்சு. அவர்களும் விஜய்க்கு எதிராக கடினமான தங்களுடைய குரலை கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சி இது தொடர்பா என்ன மாதிரியான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க போறாங்க அப்படின்ட்டு கேள்வி எழுந்த நிலையில நம்ம தான் காலையிலேயே நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை ஒரு முன்னெடுப்பை எடுக்க போறாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதை தாண்டி சட்ட நடவடிக்கையும் இதற்கு எதிராக மிகப்பெரிய அளவு நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்க போறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தோம். இந்த சூழல்ல இப்போ நாம் தமிழர் கட்சியின் தலைமை அலுவலகம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதுல மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம், அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மார்கழி 16 31/12/2024 செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி சென்னையில் அப்படின்ட்டு ஒரு பதிவை போட்டிருக்காங்க. அதுல மகளிர் பாசறை, இளைஞர் பாசறை, மாணவர் பாசறை அப்படின்ட்டு இந்த 3 பாசறைகளும் இணைந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை மிகப்பெரிய அளவு நடத்துறதா ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. சோ நாம் தமிழர் கட்சி தங்களுடைய பில்லரா இருக்கக்கூடிய 3 முக்கியமான பாசறையை களமிறக்கியிருக்காங்க. அதுல மகளிர் பாசறை தலைமையில இது நடைபெறும் அப்படின்ட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சூழல்ல இது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு விவகாரத்தையுமே தீர்வை நோக்கி கொண்டு போவாங்க. அதனால இந்த விடயத்திலையும் நாம் தமிழர் கட்சி ஆர்ப்பாட்டத்துல மிக முக்கியமான ஒரு சில அறிவிப்புகளை வெளியிடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதை தாண்டி வரக்கூடிய 29ஆம் தேதி நாம் தமிழர் கட்சி சார்பில் தமிழ்நாடு முழுவதும் 2000க்கும் அதிகமான இடத்துல உறுப்பினர் சேர்க்கை முகாமையும் நடத்துறாங்க இந்த 3 பாசறைகளும். சோ அதை நடத்திட்டு அடுத்த ஒரு 2 நாட்கள்லயே இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் நாம் தமிழர் கட்சி சென்னையில நடத்த போறாங்க அப்படிங்கிறது அரசியல் அரங்க அதிர வைக்கக்கூடியதாகவே இருக்கு. எது எப்படியோ தமிழ்நாட்டு அரசியல் களத்துல எத்தனை கட்சிகள் என்ன மாதிரியான ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் பண்ணாலும் நாம் தமிழர் கட்சி மாதிரியான ஒரு தூய அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரு கட்சி நடத்தக்கூடிய இந்த மாதிரியான கண்டன ஆர்ப்பாட்டங்கள் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.